அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, coimbatore டிஸ்ட்ரிக்டில் நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா office assistant job வந்து வந்திருக்கு. ஸோ இதில் எவ்வளோ வேகன்சி இருக்குது, யார் வந்து அப்ளை பண்ணலாம், எவ்வளோ சேலரி, என்றைக்கு வந்து அப்ளை பண்ணுறது கடைசியது, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத வந்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவோட தொடக்கத்தில் என்ன நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து எஸ்சி எஸ்டிக்கான குறைவு காலிப்படன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து வந்திருக்கு. ஸோ அதனால் ஆதி திராவிடர் பழங்குடியினர் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியுன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதர் டிஸ்ட்ரிக்ட் யாருமே அப்ளை பண்ண முடியாது, coimbatore மாவட்டத்துக்கு உட்பட்டவர்கள் மட்டும் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் நம்ம வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறோம், coimbatore டிஸ்ட்ரிக்டாக இருந்தீங்கன்னா வீடியோ முழுமையாக பாருங்கள், இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது coimbatore டிஸ்ட்ரிக்ட்காரங்க உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸோ ரிலேஷனாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து வேகன்சி பார்த்தீங்கன்னா இவங்களே கொடுத்துருக்காங்க. 16 ஆதி திராவிட, 1 வந்து பழங்குடியினர் போட்டிருக்காங்க. அப்போ 17 வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? coimbatore மாவட்டத்தில் இருப்பிடமாக கொண்ட தகுதி வாய்ந்த நபர்கள் வந்து மட்டும் நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கான விண்ணப்பங்கள் 26/10 போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து டேட் வந்து தப்பாக இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக நோட்டிஃபிகேஷன் எப்போ கொடுத்தாங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் 16/10/2025 தான் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷனே கொடுத்துருக்காங்க. அப்போ 26/10னா சார் 10 நாள் தான் அப்ளை பண்ணுறதுக்கு டைமா அப்படின்னு கேட்காதீங்க, இது வந்து தப்பு. ஓகேங்களா? அது கீழே நான் வந்து காட்டுறேன். ஆக்சுவலாக வந்து 26/11 கொடுக்கறதுக்கு பதிலாக இங்கே 10ன்னு போட்டுட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு டைம் இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. சரி, ஃபஸ்ட்டு வந்து ஆதி திராவிடர் முன்னுரிமை பெற்றவர், முன்னுரிமை பெறாதவர், அதாவது ஆதி திராவிடர்லேயே வந்து நீங்கள் ப்ரியாரிட்டி இருந்தாலும் சரி ப்ரியாரிட்டி இல்லைனாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2025 அன்று 30+5ன்னு போட்டிருக்காங்க. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், தமிழில் மொழியில் பயின்று இருக்க வேண்டும், தமிழ் வந்து நீங்கள் ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக படிச்சிருக்கணும் 8ஆம் வகுப்பு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,700 50,000 வரைக்கும் கிடைக்கும். இது வந்து கிரேட் லெவல் 1 அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா முன்னுரிமை பெற்றவர், முன்னுரிமை பெறாதவர் ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. ஸோ இது வந்து அதே 30+5 அப்படின்றது ஏஜ் போட்டிருக்காங்க. 8ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்குன்றாங்க. சேலரி லெவலும் அதே தான். இப்போ 1/7/2025 படி அவங்க 30+5 வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும், 30+5 இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. யாருக்கு வந்து 30, யாருக்கு வந்து 35 இருக்கணும் அப்படின்றத தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணவே இல்லை. ரைட்டா? ஸோ உங்களுக்கு 30+5 ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஸோ 35 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ரைட்டுங்களா? விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் தனித்தாள்களில் தங்கள் பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வித் தகுதி, ஜாதி, இருப்பிட முகவரி, முன்னுரிமை சான்று மற்றும் பணி அனுபவம் போன்ற சுய விவரங்களை குறிப்பிடும் இருப்பிடச் சான்றிதழ் குறிப்பிட்டும் இருப்பிடச் சான்றிதழ் மற்றும் 2 அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலகமிருந்து நாளானந்த தேதியில் பெறப்பட்ட நன்னடத்தை சான்றிதழுடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கென தனியாக விண்ணப்பங்களோ படிவங்களோ அங்கீகரிக்கப்படவில்லை. உரிய சான்றிதழ் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள், அதாவது அப்ளிகேஷனை நாமளே வந்து ரிட்டனில் எழுதி இவங்க சொல்லக்கூடிய அந்த பேசிக் டீட்டெயிலாம் எழுதி தேவையான டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணி நாமளே வந்து அனுப்பணுன்றதை சொல்கிறாங்க. இதுக்குன்னு தனியாக ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் கிடையாதுன்றாங்க. விண்ணப்பங்கள் கீழ்கண்ட முகவரிக்கு நேரில் தபால் மூலியமாக கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், டேட் பாருங்கள், இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் வந்து லாஸ்ட் டேட். இன்னும் டைம் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம அக்டோபரில் தான் இருக்கோம். இவங்க என்ன டேட் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், 26/11/2025. ஸோ நோட்டிஃபிகேஷனில் அங்கே தவறாக வந்து 10ன்னு போட்டுட்டாங்க. 26/11/2025 பிற்பகல் 5:45 மணிக்குள்ளே வந்து கிடைக்கப்பெற வேண்டும். அந்த அப்ளிகேஷன் வந்து கேட்கணும், கிடைக்கணும் அவங்களுக்கு. அப்போ நேர்லையும் போய் கொடுக்கலாம், போஸ்ட் மூலியமாகவும் நம்ம அனுப்பலாம்ன்றதை சொல்கிறாங்க. காலதாமதமாக கிடைக்கப்பெறும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு போட்டுறாங்க. விண்ணப்பதாரருக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு நேர்முக தேர்வு நடைபெறும் நாள் இடமாகவே குறித்து தனியாக லெட்டர் மூலியமாக நமக்கு வந்து தெரியப்படுத்துவோன்றாங்க. பணியிடங்களுக்கான தகுதியான நபர்கள் வந்து நேர்முக தேர்வில் எடுக்கக்கூடிய மதிப்பெண் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்ன்றாங்க. நேர்முக தேர்வு வரும்போது பயணப்படியெல்லாம் எதுவும் நாங்கள் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அசல் ஆவணங்கள் வந்து இன்டர்வியூ வரும்போது வந்து கொண்டு வரணும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ரைட்டா? அசல் ஆவணங்கள் வந்து இன்டர்வியூ அப்போ வந்து கொண்டு வரணும். ஓகேங்களா? சான்றிதழ் சரிபார்ப்பில் திருப்திகரமான விண்ணப்பதாரர்கள் மட்டுமே நேர்முக தேர்வில் கலந்து கொள்வார். அதை ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் ஓகேனா இன்டர்வியூ வந்து அலோவ் பண்ணுவதாக நம்ம சொல்கிறாங்க. தேர்வு செய்யப்பட்ட நபர்களுக்கு வழங்கப்படும் பணி நியமனம் முற்றிலும் தற்காலிகமானது. இப்பணி நியமனத்தினை எந்த நேரத்திலும் ரத்து செய்யும் அதிகாரம் கோட்ட பொறியாளருக்கு உண்டுன்னு போட்டிருக்காங்க. காலிப்பணிகள் உரிய அரசு விதிமுறைகள் படி ஒளிவு மறைவின்றி நிரப்பப்படும் என்பதால் இடைத்தரகர்கள், அதாவது புரோக்கர் மூலிமா நீங்கள் வந்து கொடுத்து காசு ஏதாவது கொடுத்து வந்து ஏமாற வேண்டாம் அப்படின்றாங்க. இது எப்பவுமே சொல்கிறது தான். பட் நேர்மையாக நிரப்பினா ரொம்ப சந்தோஷம். ரைட்டா? நேர்மையாக நிரப்பினா வரவேற்கத்தக்கது தான் நாமளும் சொல்லுவோம். ரைட்டா? ஏன்னா வந்து இன்டர்வியூ மூலிமா எந்த ஒரு எக்ஸாம்பிள் இன்டர்வியூ மூலிமா எடுக்க போகிறதா சொல்கிறாங்க. ஸோ அதனால் சொல்கிறேன். காலிப்பணிகளை பொறுத்த மட்டும் பணிகள் கூட்டவோ குறைக்கவோ அது அதிகாரம் உண்டு, இதுவும் அவங்க சொல்கிறது தான். இப்போ இதுக்கான முகவரி பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணிக்கு விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய அந்த முகவரி வந்து கோட்ட பொறியாளர் நெடுஞ்சாலைத்துறை காமா பான் போட்டிருக்காங்க. அப்புறம் கோட்டன் போட்டு திருச்சி சாலை coimbatore 641018, இதுதான் வந்து முகவரி. இந்த முகவரிக்கு நீங்கள் நேர்லேயும் போய் கொடுக்கலாம், போஸ்ட் மூலியமாகவும் கொடுக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 26/11 அப்படின்றதான் வந்து டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ சின்ன ஒரு job அலாட்டு, நீங்கள் ஒரு coimbatore டிஸ்ட்ரிக்டாக இருக்கீங்க அப்படின்னா ஸோ அப்ளை பண்ணி பாருங்கள். இவங்களே சொல்கிறாங்க நாங்கள் நேர்மையாக நிரப்புவோம், இடைத்தரகர்கள்ட்ட பணம்லாம் கொடுக்க வேணாம் அப்படிலாம் இவங்க சொல்லியிருக்கிறதுனால அப்ளை பண்ணி பாருங்கள். நேர்மையாக நிரப்புனாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு job கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.